வணக்கம், welcome to உங்கள் Unacademy. Happy evening to all. So இன்னைக்கு யூடியூப் செஷன்ல நம்ம தமிழக சுதந்திர போராட்ட வீரர்கள் சம்பந்தமான கேள்விகள் தான் பார்க்க போறோம். யூனிட் 8ல மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பார்ட்ல இது கொடுத்துருப்பாங்க. ஸோ திருக்குறள், தமிழ்நாடுடைய history and culture, Tamil Nadu freedom movement, இதெல்லாமே யூனிட் 8க்கான தலைப்புகளாக இருக்கும். அதுல முன்னாடி நம்ம திருக்குறள் சம்பந்தமா 100 கேள்வியும் தமிழ்நாடு ஹிஸ்டரி அண்ட் கல்ச்சர் சம்பந்தமாக 100 கேள்வியும் பார்த்துட்டோம். இப்போ இந்த சீரீஸ்ல தமிழ்நாடு ஃப்ரீடம் மூவ்மெண்ட்ல 100 கேள்விகள் பார்த்துட்டு இருக்கோம். சோஃபார் 20 கொஸ்டின்ஸ் நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இன்னைக்கு நம்ம 21ல இருந்து கண்டினியூ பண்ணலாம். Yeah, hi Appadurai and Ilaiyaraaja, welcome to class. Happy evening. So இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு சுதந்திர இயக்கம் சம்பந்தமான கேள்விகள் பார்க்க போறோம். ஸோ யூனிட் 8ல நான் முன்னாடி சொன்ன மாதிரி சிலபஸ் கிளியராகவே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு சம்பந்தமான எல்லா தகவல்களும் தெரிஞ்சிருக்கணும். ஒரு TNPSC எக்ஸாமினேஷன்ஸ் எழுதும் போது தமிழ்நாடு சம்பந்தமான பேசிக் இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற அடிப்படையில கொடுத்துருக்காங்க. அதுல நம்ம சோஃபார் ஃபர்ஸ்ட் சப் டாபிக்ஸ் இருக்கு இல்லையா, ஃபர்ஸ்ட் சப் டாபிக் சம்பந்தமா 100 கேள்விகளும் அண்ட் செகண்ட் சப் டாபிக் சம்பந்தமா 100 கேள்விகளும் நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். Yeah Gopi, Ranjith, welcome all to class. Happy evening. பார்த்துட்டோம். இன்னைக்கு தமிழ்நாடு ஃப்ரீடம் மூவ்மெண்ட் சம்பந்தமான ஒரு 100 கேள்விகள்ல மூன்றாவது பார்ட் இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். இதுக்கு முன்னாடி செஷன்ஸ் யாராவது மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ரெஸ்பெக்டிவ் வீடியோஸ் பாருங்க. ஸோ நம்ம இந்த செஷன்ல ஒரு 300 கேள்விகள் நம்ம தயாரா இருந்தோம் அப்படின்னா வரக்கூடிய குரூப் 1 எக்ஸாமினேஷன்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த டாபிக் அண்ட் யூனிட் 9 ரெண்டுமே புதிய டாபிக்கா தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது சம்பந்தமான தகவல்கள் தெரிய வேண்டியது மிகவும் அவசியமான விஷயங்களாக இருக்கு. அண்ட் நம்ம பார்க்கக்கூடிய கேள்விகள் அனைத்துமே வந்து சமச்சீர் புத்தகங்கள்ல எடுக்கப்பட்டதுதான். பெரும்பாலும் அதுல இருந்து எடுக்கப்பட்ட கேள்விகள். தமிழ் பாடம் மற்றும் வரலாறு பாடம், இந்த இரண்டு பாடங்களை இருந்து தான் கேள்விகள் எடுத்திருக்கேன். ஸோ அதனால ரொம்பவே பெனிஃபிட்டா இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கு. Yeah, hi Madhu, Lika and Prabha Deva, welcome to class. So அடிப்படை லைக் நம்மளோட எம்சிக்யூ செஷனுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நவம்பர் மந்த் நான் என்னென்ன கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்றதுக்கான டீட்டெயில்ஸ் மட்டும் பார்த்துட்டு நம்ம போகலாம். VETRIPADI அப்படின்ற பேட்ச் கோர்ஸ்ல group1 எக்ஸாம்க்கான ஒரு கிராஷ் கோர்ஸ் எடுத்துட்டு இருக்கோம். அதுல என்னுடைய பார்ட் வந்து ஜியாகிரபி அண்ட் அடிப்படை பொறுத்த வரைக்கும் பாலிட்டி சமச்சீர் புத்தகங்களை 6ல இருந்து 10th 11th வரைக்கும் எடுத்துட்டு இருக்கேன். அண்ட் வெற்றி பொறுத்த வரைக்கும் மெயின்ஸ் எக்ஸாமினேஷன்ஸ்க்காக எக்கனாமி பார்ட் எடுத்து முடிச்சாச்சு. ஆக்சுவலா அது 3 பேட்ச் கோர்சஸ் தான் நவம்பர் மந்த் நான் என்ரோல் ஆனது. அண்ட் வரக்கூடிய டிசம்பர் மாசம் பாத்தீங்கன்னா 2 குறிக்கோள் பேட்ச் கோர்ஸ் சம்பந்தமா geography as well as economy, இந்த 2 பேட்ச் கோர்சஸ்மே நான் என்ரோல் ஆயிருக்கேன். ஸோ அது சம்பந்தமான தகவல் எல்லாமே வரக்கூடிய செஷன்ஸ்ல நம்ம பார்க்கலாம். So Unacademy live platform subscribe பண்றதுக்கான மெத்தட்ஸ் எல்லாமே லேட்டரா பார்ப்போம்.
ஸோ 21வது கேள்வியில இருந்து நம்ம ஆரம்பிப்போம். Get ready with your answers. Which among the following is not Eastern Palayam அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? Which among the following is not Eastern Palayam? முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, 72 பாளையங்களாக பிரிச்சாங்கன்னு சொல்லிட்டு அதுல வந்து ஈஸ்டர்ன் பாளையம்ல எது வராது? சாத்தூர், செய்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம். ஓகேவா? ஸோ இந்த ஆப்ஷன்ஸ்ல எது ஈஸ்டர்ன் பாளையம் இல்லை? உங்களுடைய கேள்விகளை கொடுக்கும் போது நீங்க just indicate the question number and give your answers. So Prabhadeva வந்து சாத்தூர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Any other answers? Okay, இந்த கேள்விக்கான சரியான பதில் வந்து பி தான். பிரபாதேவா ரைட் ஆன்சர் கொடுத்துருக்கீங்க. ஃபர்ஸ்ட் ஏ சொல்லிட்டு அப்புறமா பி சொல்லியாச்சு. ஸோ செய்தூர் அப்படின்றதான் ஈஸ்டர்ன் பாளையம் இல்ல, அது வெஸ்டர்ன் பாளையம்ல வரக்கூடியதாக இருக்கும். ஸோ 72 பாளையங்கள் பார்க்கும்போது 2 பிளாக்ஸை ஸ்பிளிட் பண்ணாங்க, வெஸ்டர்ன் பாளையம் அண்ட் ஈஸ்டர்ன் பாளையம் சொல்லிட்டு. அதுல ஈஸ்டர்ன் பாளையம்ல சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி இந்த நாலுமே வரும். அண்ட் வெஸ்டர்ன் பாளையம்ல பாத்தீங்கன்னா ஊத்துமலை, தலவான்கோட்டை, நடுவக்குறிச்சி, சிங்கம்பட்டி அண்ட் செய்தூர் இதெல்லாமே வெஸ்டர்ன் பாளையம்ல வரக்கூடியது. ஸோ செய்தூர் அப்படின்றது வெஸ்டர்ன் பாளையம். இரண்டாவது கேள்வி, Who among the following is not Nawab Chanda Sahib's agent sent to support Tamil Palayakaras? So Nawab Chanda Sahib வந்து பாளையக்காரர்களை சப்போர்ட் பண்றதுக்காக பர்சன்ஸ் அனுப்பியிருக்காரு, ஏஜென்ட்ஸ் அனுப்பியிருக்காரு. அந்த ஏஜென்ட் லிஸ்ட்ல இதுல மென்ஷன் பண்ணிக்கக்கூடிய பர்சன்ஸ்ல யாரு இல்லைன்னு கேக்குறாங்க. மியானா, நபிகான் கத்தாக், முகமது அலி அண்ட் முதுமியா. ஸோ இந்த 4 ஆப்ஷன்ஸ்ல ரைட் ஆன்சர் என்னது? ஓகே, நோ ஆன்சர்ஸ். கெஸ் பண்ண முடியலையா? இல்ல கொடுத்துருக்கீங்களானே தெரியலையே. ஸோ ஓகே, இந்த கேள்விக்கு சரியான பதில் என்னன்னு பாத்தீங்கன்னா option C is right answer. ஓகேங்களா? ஸோ யாரு வந்து அனுப்பப்பட்ட பர்சன்ஸ் இல்லை. பிரபுதேவா நீங்க பி ஆப்ஷன் கொடுத்துருக்கீங்க, but right answer is Muhammad Ali. மற்ற எல்லாருமே மியானா, நபிகான் கத்தாக் அண்ட் முதுமியா அவங்க எல்லாருமே வந்து சந்தா சாஹிப்பால அனுப்பப்பட்ட ஏஜென்ட்ஸ் தான். So 3 Pathan officers named Miana, Mudumiya, Nabikan Khattak இவங்க எல்லாருமே மதுரை அண்ட் திருநெல்வேலி ரீஜன்ஸ்க்கு பாளையக்காரர்களை சப்போர்ட் பண்றதுக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. அதுல வந்து ஆர்காட் நவாப் முகமது அலி, ஓகேங்களா, அது அகேன்ஸ்ட் the Arcot Nawab Muhammad Ali, அதனால அந்த பர்சன்ஸ் மட்டும் இல்ல வரமாட்டாங்க. அடுத்தது what is another name of Marudhanayagam? Marudhanayagam உடைய இன்னொரு பெயர் என்னது? Khan Sahib, Yusuf Khan, Yusuf Sahib, both A and B. Marudhanayagam இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய இன்னொரு பெயர் என்னது?
So Tamilan Khan Sahib சொல்லியிருக்கீங்க, வாசுகி டி, பெரும்பாலும் டி, போத் ஏஎன்பியா, யூசப் கானா. ஓகே, பெரும்பாலும் டி ஆப்ஷன் தான் வந்திருக்கு. ஸோ பார்க்கலாம், இந்த கேள்விக்கு சரியான பதில் வந்து ஆப்ஷன் டி. அதாவது Yusuf Khan also known as Khan Sahib before his conversion to Islam அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யூசப் கான், கான் சாஹிப் இந்த ரெண்டு பெயருமே வந்து மருதநாயகத்துக்குரிய பெயர்கள் தான். So both A and B will be the right answer. So mostly right answers கொடுத்துருக்கீங்க நிறைய பேர். இப்போ கிளியரா இருக்கா? So which among the following forts of Pulithevar came under Yusuf Khan in 1761 அப்படின்னு கேட்டாங்கன்னா எக்கோவா? So option C 1 2 3 is the right answer. Okay. So அடுத்தது in which year Yusuf Khan was hanged by company administration அப்படின்னு கேட்குறாங்க. 1775, 1773, 64 and 74 இருக்கு. ரைட் ஆன்சர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 1764. ஸோ இயர்ஸ் கூட ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். அடுத்தது who among the following British captain defeated Pulithevar in 1767? Lieutenant Colonel Bonjour, William Oram, Captain Campbell and Captain Jackson அப்படின்னு இருக்கு. ஸோ யாரு வந்து புலித்தேவரை ஹேங் பண்ணது, டிஃபீட் பண்ணது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த கேள்விக்கான சரியான பதில் option C Captain Campbell is a right answer. So who among the following British captain defeated Pulithevar in 1767 கேட்டாங்கன்னா Captain Campbell will be the right answer. In which of the following languages Velu Nachiyar had proficiency? எதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச மொழிகளாக இருந்ததுன்னு கேட்குறாங்க. English, French, Urdu and Sanskrit அப்படின்ற நான்கு ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ பெரும்பாலும் அவங்க இதுல மூணு லாங்குவேஜ் மட்டும் தான் அதில் தெரிஞ்சிருந்துச்சு. ஸோ அதில் ஈஸியாக நீங்கள் இங்கிலீஷ் அண்ட் ஃப்ரெஞ்ச் கெஸ் பண்ணியிருப்பீங்க. உருது அண்ட் சான்ஸ்கிரிட்ல அவங்களுக்கு தெரிஞ்ச மொழி வந்து உருது தெரிஞ்சிருக்கும், சான்ஸ்கிரிட் தெரிஞ்சிருக்காது. So option B is the right answer. English, French and Urdu இந்த மூன்று மொழிகள் வேலுநாச்சியாருக்கு தெரிஞ்ச மொழிகள், சமஸ்கிருதம் தவிர. அடுத்தது who among the following is father of Velu Nachiyar? So நேற்று நம்ம பார்த்தோம் இல்லையா, ராஜா செல்லமுத்து சேதுபதி, முத்து வடுகர், கோபால நாயக்கர், ஜெகவீர பாண்டியர் அப்படின்னு இருக்கு. ஸோ வேலு நாச்சியாருடைய தந்தை பெயர் வந்து ராஜா செல்லமுத்து சேதுபதி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான். So option A is the right answer.
அடுத்தது, who among the following commanded the troop in which Muthu Vadugar அப்படின்னு கேட்குறாங்க. William Oram, William Brown, Lieutenant Colonel Bonjour and Edward Clive அப்படின்னு இருக்கு. So who among the following commanded the troop in which Muthu Vadugar அப்படின்னு கேட்டாங்கன்னா right answer option C, Lieutenant Carl Bonjour அப்படின்னு சொல்லக்கூடிய பர்சன். 30வது கேள்வி, who among the following wrote a letter to Hyder Ali on behalf of Velu Nachiyar? Thandavarayar, Rayanar, Velu Nachiyar, sorry Vellachi Nachiyar, Gopala Nayakkar and Periya Marudhu. இந்த நான்கு நபர்கள்ல ஹைதர் அலிக்கு வேலு நாச்சியார் சார்பாக கடிதம் எழுதிய நபர் வந்து option B is the right answer. Actually okay. So Dalavai military chief Thandavarayar wrote a letter to Sultan. So option A is the right answer. ஓகேங்களா, Thandavarayar is the right answer. Who among the following wrote a letter to Hyder அலின்னு கேட்டாங்கன்னா ஆப்ஷன் ஏ. இங்க வந்து கொஞ்சம் மிஸ்டேக்கா இருக்கு. ஸோ இங்க பாருங்க, Option A is the right answer. இங்க பொறுத்த வரைக்கும் Thandavarayar wrote a letter to Sultan Hyder Ali on behalf of Velu Nachiyar. ஓகேவா? ஸோ இன்னைக்கு ஒரு 30 கேள்விகள் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். நாளைக்கு இதே மாதிரி ஒரு அப்டேட் செஷன்ல 10 கொஸ்டின்ஸ் 31ல இருந்து 40 வரைக்கும் நம்ம பார்க்கலாம். Unacademy பிளஸ் பிளாட்ஃபார்ம் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க you can use this methods. என்ன சொல்ல போறணும், இப்போ லேட்டரா ஜாயின் பண்ணவங்க லைவ் செஷன்ல தான் இருக்கும். நீங்க ரெக்கார்ட் ஆனதுக்கு அப்புறமா அந்த 10 கேள்விகளை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஸோ TNPSC பிளாட்ஃபார்ம்ல பிளஸ் மெம்பர் ஆகணும் அப்படின்னா இந்த ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணிக்கணும். Unacademy லேர்னிங் ஆப்ல பிளஸ் அப்படின்ற ஐக்கான் கிளிக் பண்ணுங்க TNPSC கேட்டகரியில. அண்ட் then get subscription அப்படின்ற ஐக்கான் கிளிக் பண்ணதும் உங்களுக்கான பிளான்ஸ் ஓப்பன் ஆகும். அதில் 1 month, 3 months, 6 months, 1 year, 2 year அப்படின்னு 5 பேக்கேஜ் இருக்கு. மோஸ்ட் பெனிஃபிஷியரி பேக்கேஜ் வந்து 2 இயர் தான். ஸோ எந்த பேக்கேஜ் சூஸ் பண்ணாலும் உங்களுக்கு 20% டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. 10% வந்து ரெஃபரல் கோட் பயன்படுத்தி, என்னோட ரெஃபரல் கோட் வந்து we love India. And அது மட்டும் இல்லாம நீங்க ஸ்பெஷல் கிளாஸ் பார்த்து ஏர்ன் பண்ணி வச்சுக்கூடிய பாயிண்ட்ஸ் அப் டு 10% வரைக்கும் நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். 20% டிஸ்கவுண்ட் போனதுக்கு அப்புறம் 2 இயர்ஸ்க்கு நீங்க எவ்வளவு பே பண்ற மாதிரி இருக்கும்னா 6,800. இதை 1 இயர்க்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா 5,600 ஆகும். So within a difference of 1,000 rupees, you can able to get additional 1 year. So most beneficiary, consistent preparation, economical package எல்லாமே வந்து 2 year package தான் இருக்கும். ஸோ unacademy பிளாட்ஃபார்ம்ல வாஸ்ட் பெனிஃபிட் இருக்கு. டைம் டு டைம் நிறைய batch courses based on various examinations கொடுத்துட்டு இருக்கோம். அண்ட் நிறைய MCQ practice sessions எல்லாமே இருக்கு. So most beneficiary 40+ educators class எடுத்துட்டு இருக்காங்க from Tamil Nadu. So better use this opportunity. And EMI options பொறுத்த வரைக்கும் Both on credit and debit card அவைலபிளாக இருக்கு. 6 months, 1 year, 2 year, இந்த எந்த பேக்கேஜ் சூஸ் பண்ணாலும் உங்களுக்கு இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் கிடைக்கும். So thank you all and we'll meet you tomorrow at sharp 8:30 with another 10 questions from Tamil Nadu Freedom Movement. Have a happy night. Thank you.